Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேலுமணி தலைமையில் ஓபிஎஸ் தலைமையில் வந்து அதிமுக விரைவிலே வந்து பொறுப்பேற்கிறதுக்கான அதிக அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி அணி தோல்வி அடையிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இணைஞ்சு இரட்டை தலைமை இருக்கும்போதே பெரிய லெவலில் ஜெயிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொம்போது இடங்களில் ஒரு இடங்களில் தான் ஓபிஎஸ் மாநாடு தான் ஜெயிக்கிறாரு. மித்த இடங்களில் தோல்வினாலுமே இரட்டை தலைமை ஓரளவுக்கு செல்வாக்கை வந்து காப்பாற்றிக்கிறாங்க. அங்கே அப்போ அந்த டைமில் சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்குது, இடைத்தேர்தல் நடக்குது. இருபத்தி இட இருபத்தி ரெண்டு இடங்கள்ல நடக்குது. பதிமூணு இடங்கள் திமுக ஜெயிச்சாலும் ஒன்பது இடங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்குது. இரட்டை தலைமை ஓரளவுக்கு கை கொடுக்குது. ஆனால் இப்போ இந்த இரட்டை தலைமை இல்லை, இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அணி என்ன பண்ண போறான்ற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து இடைக்கால பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வழக்கை தொடர்ந்துருந்தாங்க ஹைகோர்ட்டில். அந்த கொழு அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி ஆயிடுச்சு. ஸோ அவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கேவியட் மனு வந்து சேஃப்டிக்காண்டி போட்டு வைக்கிறாங்க. எந்த வழக்கு திறந்தாலும் எங்கிட்ட வந்து கேட்காம எந்த ஒரு ஒரு அனுமதியும் கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி தான் அந்த கேவியட் மனு போடுறாங்க. இதை தவிர்த்து பழனியில கோஷ்டி மோதல், சி வி சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும் இடையே மோதல். அந்த ராஜ்யசபா சீட்னால ஜெயக்குமாருக்கு பெரிய லெவலில் பதவி கொடுக்கவில்லை, தன்னோட மகனுக்கு சீட்டு கொடுத்துருந்தேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்லியிருந்தாலுமே அதிமுகல வந்து வேட்பாளர் நிப்பாட்டத்துக்கு ஆள் இல்லை. அப்படி வாண்டடா வர்றவங்கள பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒதுக்கி வைப்பாரு? அதனால எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமார் மகனுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுத்துட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா திமுகவோட வந்து ரகசிய கூட்டணியில் இருக்கனால தான் அவரை கட்சியை விட்டு நீக்கிறோன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா கே கே எஸ் ஒரே மேடையில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி கே கே எஸ் புகழ்றாரு அமைச்சரை, அமைச்சர் கே கே எஸ் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி புகழ்றாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஏன்னா வந்து விருதுநகர் பெரிய லெவலில் வளர்ச்சி மாவட்டமாக அடையிறதுக்கு கே கே எஸ் ஆர் மிகப்பெரிய முக்கியத்துவம்னு சொல்லிட்டு ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுப்பாரான்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. அதே மாதிரி வேலுமணி பார்த்தீங்கன்னா தனி அணியாக போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அவருக்கு ஆதரவு எம்எல்ஏக்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இணையதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டேட்ல வந்து வேலுமணிக்கு பெரிய லெவலில் போட்டி இருக்காது. அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆறு பட்சத்துல வந்து கட்சியில வந்து பொறுப்பு கொடுப்பாங்க அதிமுகல. சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைமை பொறுப்பை ஏற்றுக்குவாங்க. வேலுமணி அப்ப வந்து வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து சசிகலா வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவங்க சொத்து குவிப்பு வழக்குனால பார்த்தீங்கன்னா ஒரு தடை இருக்கும்ல, அந்த தேர்தல் நிற்க கூடாதுன்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நெருக்கடி வந்து உண்டாது. ஸோ அப்போ வேலுமணிக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வேலுமணிக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எல்லாரையும் வந்து துரோகத்தால் வந்து வீழ்த்தப்பட்டாங்க. அது மொதல் வந்து ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணாரு, அப்புறம் சசிகலா துரோகம் பண்ணாரு, இப்படி வரிசையாக பாஜக பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொன்னாலுமே வேலுமணிக்கும் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, ரொம்ப நேரமும் ஆகாது. ஸோ சீனியர் முன்னாள் அமைச்சர்லாம் ஓரம் கட்ட முடியல. ஸோ அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சமயம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிடலாம்னு சொல்றதுக்காண்டி தான் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல ஈடுபடலாம்ன்ற மாதிரி போகும்போது தான் நிறைய முன்னாள் அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒத்தே வரலன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதில் தத்தளிக்கிறாரு. அவருக்கு ஆதரவு தர்ற ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் பேர் லிஸ்ட்டு சொல்லிட்டே மாதவரம் மூர்த்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகை செல்வன், கோகுல இந்திரா, கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவால் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து ஒதுக்கி விட்ட ஒதுக்கி வைக்கப்பட்டவங்க, ஓரங்கட்டப்பட்டவங்க, கட்சியில் நீக்கப்பட்டவங்க. இவங்களுக்கு எல்லாம் வந்து இவங்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்திருந்தார். அதனால தான் இவங்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணுறாங்க தவிர்த்து மித்தபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் முக்கியமான முன்னாள் அமைச்சர்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்க தான். ஏன்னா இவங்க தான் வந்து செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள். இவங்ககிட்ட தான் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள்லாம் போவாங்க, இவங்க கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்றாங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் பள்ளியில வச்சு தான் ஆலோசனை பண்ணியிருக்காரு வேலுமணி. ஸோ செங்கோட்டையன் அதிருப்தியில இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லலாம், பட் மிகப்பெரிய அதிருப்தியில தான் இருக்காரு. ஈரோடும் திருப்பூர்லையும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டும் போது தன்னை கேட்காம பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டிட்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அதிருப்தியில இருந்ததா சொல்றாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் இந்த நிர்மலா தேவி அந்த மாணவிகளை வந்து தவறான வழியில வந்து அந்த விஷயத்துல ஈடுபட்டதா வந்து அவங்கள பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா சிறை தண்டனைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் பேரு, முன்னாள் கவர்னர் பேரு, தமிழ்நாட்டில் இருந்தாங்கல்ல அன்னைக்கு கவர்னர் இருந்தவர், துணைவேந்தர், இவங்க பேர்லாம் அடிபட்டுட்டே இருக்கு. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் வந்து ஆர்பி உதயகுமார் பேர் தான் விஸ்வரூபம் எடுக்குதுன்றாங்க. அவர் பேர் அடிபடுறாங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் ஜெயிக்கிற பட்சத்தில் இந்த திருமங்கலத்தை குறிப்பிட்டு ஆர்பி உதயகுமாரை காலி பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. தன்னோட மகன் அங்கே நிற்க வச்சு அதே மாதிரி வந்து ஆர்பி உதயகுமார் அரசியல்ல ஜீரோ ஆக்கி விடுறதுக்கான அடுத்த கட்ட பணிகள் போயிட்டு இருக்கதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பாஜக நானூற்றி பதினொன்று இடங்களை ஜெயிக்குன்ற மாதிரி போயிட்டு இருக்கு பேச்சு. ஸோ அஞ்சு இடங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஜெயிக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா வேற எங்க ஜெயிக்கும் தெரியல, நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நானூத்தி பதினொன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்சு பாஜக ஆட்சி பிடிக்கும், ஒரு இருநூத்தி எழுபத்தஞ்சு சீட்டு பிடிக்கின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு சொல்லியிருக்காரு. பட் அதிமுக இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வெற்றி வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதிமுகவுக்கு அது வந்து ஒரு சந்தேகக்குரிய விஷயம்தான். ஏன்னா வந்து பாஜக திருப்பி ஆட்சியில் வர பட்சத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் வந்து வேலுமணியாக தான் இருப்பார். ஏன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா பாஜகவோட தீவிர விசுவாசி. பாஜகவோட கட்சியில தான் இல்லை, அதிமுக பார்த்தீங்கன்னா அவரில் இருந்தாலுமே ஆனால் ஒரு பாஜக பிரமுகராக தான் செயல்படுறாரு. ஏன்னா வந்து எடப்பாடியோட பாஜகவுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர் தான் வேலுமணி. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியை வந்து இந்த தேர்தலுக்கு அப்புறம் வெளிப்படுத்துவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளை நம்ப தன்னோட மகனை தான் முழுசுமையாக நம்பிட்டு இருக்கான்ற பேச்சுக்கு இன்னொன்னும் ஒரு குற்றச்சாட்டு பெருசாக வைக்கிறாங்க. ஸோ இதை வைத்து பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து எம்எல்ஏ கூட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு கூவத்தூர் ரெடி ஆயிடுச்சுன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி பார்த்தீங்கன்னா டெல்லி தரப்புல இருந்து கொடுத்துருந்தாங்க. உங்களை திருப்பி பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த செல்வாக்கோட கட்சியில இணைப்போம்ன்ற மாதிரி சசிகலாவுக்கு உறுதி கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துச்சு. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து இன்ன வரைக்கும் டெல்லி விட்டு வச்சிருக்கேன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஃபேஸ் பண்ணி இவ்வளவு தேர்தல் தோல்வி அடைஞ்சிருக்குன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுறதுக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட தாக்கு பிடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் ஓபிஎஸ் பிரிஞ்சிருக்காரு, தனி கட்சி பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் ஆரம்பிச்சிருக்காங்க. சசிகலா அமைதியா இருக்கனால எடப்பாடி பழனிசாமியால ஒரு நாலு பங்கா இருக்காது அஞ்சு பங்கா இருக்க ஒரு கட்சியை போட்டீங்கன்னா ஒருத்தர் வச்சு சமாளிச்ச கஷ்டம். அதிமுகன்றது பார்த்தீங்கன்னா அவருக்கு பலமே அந்த இரட்டை இலை சின்னம் தான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால இந்த இரட்டை இலைக்கான ஒரு வாக்கு வங்கி தான் வரும் தவிர்த்து மித்தபடி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தனி செல்வாக்கெல்லாம் இல்லைன்ற மாதிரி தான் போயிட்டு பேச்சுக்களை போயிட்டு இருக்கு. அப்புறம் ஜெயலலிதா நம்பி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா காட்டி விசுவாசமா வந்து பேக்கெட்ல இன்னும் ஜெயலலிதா படம் வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் வச்சிருக்கவங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் மோதல். ஏன்னா வந்து சின்ன சின்ன அந்த லெட்டர் பேர்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் தான் பெருசு, ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படம் சிறுசாயிட்டே போயிடுது. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும் செங்கோட்டையன் இவங்கெல்லாம் எஸ்பி வேலுமணிலாம் தீவிரமான ஜெயலலிதா ஆதரவாளர்கள். அவங்க ஜெயலலிதா விசுவாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் ஜெயலலிதா படம் தான் வச்சிருப்பாங்க. ஆனால் கோகுலேந்திரா, வைகை செல்வன், நத்தம் விஸ்வநாதன், கே பி முனுசாமிலாம் எடப்பாடி பழனிசாமி புகைப்படம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட புகைப்படம் எல்லாருமே வச்சுக்கணும், அப்படியே கட்சியை பார்த்தீங்கன்னா இனி எடப்பாடியார் தான்ற அளவுக்கு மாத்திக்கணும், எல்லா நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் தான் வைக்கணுன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டார். அதனாலதான் வந்து ஆட்சியில இருந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி இருக்கும்போதே தன்னோட ஆதரவாளரை எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுட்டாரு. ஸோ இதுதான் வந்து ஓபிஎஸோட வீழ்ச்சிக்கு காரணம்ன்றாங்க. ஸோ பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார், நான் திருப்பியும் கட்சிக்குள்ள வந்து என்னை சேர்த்தீங்கன்னா பகுதி செயலர், வார்டு செயலர் இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கிட்டு இருந்தார், இந்த பதவியெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு. அம்மா இருந்த காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சோ பகுதி செயலர், மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பகுதி செயலர், இந்த வார்டு செயலர் அந்த மாதிரி நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரு வாக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. ஸோ அவர் வரும் பட்சத்தில் நிறைய பேர் பதவி கிடைக்கும் ஓபிஎஸ் வரும் பட்சத்தில். எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு சிக்கல் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து சசிகலா வந்து இடைக்கால பொதுச்செயலாளர் இருக்கும்போது என்னென்ன பதவியில் யார் யார் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மில் ஒன்று எல்லாருக்கும் அனுப்பிச்சிருந்தாங்களா சசிகலா, அதில் கேட்டிருக்கிறது அது மிகப்பெரிய சிக்கல் எடப்பாடி பழனிசாமிக்குன்றாங்க. ஏன்னா அன்னைக்கு என்ன பதவியில் இருந்தீங்க, இப்போ என்ன பதவியில் இருக்கீங்கன்ற மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது எடப்பாடி பழனிசாமியை ஒரு பீதியை உண்டாக்கிருச்சுன்றாங்க. ஸோ then famous like share subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.